எப்பட்றா போகிறாரு சரக்கி மண்டடி விழுவும்.
எங்களுக்கு ஒரு மீடியா வந்திருக்குன்னா இதான் முதல் தடவை.
வெளியில என்ன நடக்குதுன்றது உங்களுக்கு
எங்கேயும் தெரியாது.
வீடு வாசல்லாம் போயிடுச்சு.
போகிறதுக்கு வழி இல்லை. அந்த சின்ன ரோட்டு வரையில இப்படி குழியும் குழியும் பள்ளமா இருக்குது.
நாங்களே இப்போ பயந்து வந்து நாங்கள் இப்போ வந்துட்டு திரும்ப போகலாமோன்றதை யோசிச்சாங்க.
மூணு ஏக்கர் மாய்க்கு வெடிச்சு அப்படியே வந்து தள்ளிக்கிட்டு நிற்கிது. எங்களுக்கு இந்த இதுலேயே மிச்ச நாள் தங்கியும் இருக்கலாது.
அண்ணா எங்கண்ணா அந்த மண் சரிவு நடந்த இடம்? ஐயா அந்த ஆறு பேர் இறந்தாங்கன்னு சொல்லிச்சுண்ணா எப்படி போகிறது? இதால இப்போ இங்கால போனால் என்ன இருக்கு? எங்களை அங்கே அங்கே பக்கம் பாதிப்பு இல்லையா? ஆனால் பெருசா இங்கே பாதிக்குது. அங்கே ஸ்கூலில் யாரும் தங்க வச்சுருக்காங்களா? இருக்காங்களா? அப்போ அந்த ஸ்கூலில் நிற்கிறாங்களா? சரி, ஓகே ஓகே ஓகே. வா. அடே இங்காலே ஒரு ஸ்கூல் இருக்காண்டா. அந்த ஆறு பேர் இறந்தன்றது வந்து அந்த இதுக்குள்ளே தான்டா. ஆறு பேர் இறந்தன்றது இல்லை, அது அதுக்கெல்லாம் இறங்கி பார்க்கணுமா? போயிட்டு வந்து பார்க்கணும். என்ன எதால போற? இதால இதால போயிடா.
ஓகே, உண்மையில வந்து வரக்கூடிய பாதையெல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. அதாவது இந்த வட்டவத்தை அப்படிங்கிறது, அதாவது மடுல் சீமைக்கு மடுல் சீமையில இருந்து தாண்டி நம்ம உள்ள வரக்கூடிய ஒரு பகுதி தான் இது.
உள்ள வரது இல்லை, மேல இருந்து இறங்கி வர்றது கீழே பள்ள வழி.
ம் அதான் உள்ள வரணும் வருது. அதாவது அது டவுன், மடுல் சீமை டவுன். இப்போ அங்கேருந்து இங்கே நம்ம கீழே உள்ள இறங்கி வரணும். அந்த பாதையில கூட வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா உடைஞ்சிருக்குது. இதை தாண்டி போகணும்னு சொன்னா இப்போ தான் வந்து கிளியர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு முதல்ல வந்திருக்க வர முடியாத அளவுக்கு தான் இருந்திருக்கும் அது.
ஆமா, இப்போ எங்க போக போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அங்க அதாவது நான் சொன்ன மாதிரி இப்போ வார வழியில தான் அந்த நான் சொன்ன அந்த உயிராபத்துகள் எல்லாம் நடந்த இடங்கள் இருக்கு.
சொன்னா
அவங்களெல்லாம் இப்போ வந்து சேஃபா ஒரு முகாமில் தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. இங்க இருக்கிற ஒரு ஸ்கூல்ல. அந்த ஸ்கூல் வந்து இந்த பக்கம் தான் இருக்கு. அது வந்து இந்த இந்த பாதையால் வந்து போயிடாம தான் இருந்திருக்கு. ஏன்னா அந்த பாதை வந்து ரெண்டா வடிச்சிருக்கு. ஸோ இப்போ மேலால சுற்றி போகலாமா அப்படின்னு வந்து ஒரு சொல்றாங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் நார்மலாக திருத்தி நார்மலாக வந்து திருத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ அந்த சைட்டால் போகலாம் போல தெரியல. ஸோ இப்போ நாங்கள் அந்த முகாமுக்கு தான் போய் பார்க்க போகிறோம்.
ஓ அப்படி கண்டினியூ பயணம் பண்ணலாம்.
இந்த ரோட்டெல்லாம் பாருங்க எப்படி வெடிச்சு போயிருக்குன்னு சொல்லி வெடிச்சு வெடிச்சிருக்கு. இப்போதான் இந்த ஆர்டிஏ டீமால் அதை வந்து புறணமைச்சு கொண்டிருக்காங்க. இப்போதான் ரோட்டெல்லாம் அப்படியே வெடிச்சு வெடிச்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சிருந்து இப்போ என்ன புறணமைச்சு அமைச்சாலும் திரும்ப அடுத்த ஒரு இது வந்தால் கண்டிப்பாக அது வெடிச்சு அப்படியே போயிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியலை. இந்த சைட் தான் அந்த ஸ்கூல் இருக்காம் எங்கன்னு சொல்லி தெரியல. போய் பார்ப்போம். மலை அடிவாரத்தில் வீடை கட்டிட்டு கட்டிட்டு இருந்தா என்னென்ன கொடுமையான வாழ்க்கை. இந்த ரோட்டே அற மோசம், இதால் வரவே இல்லை, அவ்வளோவுக்கு மோசமாக இருக்கு. ஆமாம். ஏன் இதால் போகணுமா? இந்த முருகா எப்படா போகிறதாலே எப்பட்றா போகிறதாலே இதாலே காட்டு மெப்பு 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 மெதுவாக தான் போகணும். ஸ்பீடாக போனால் சறுக்கி மண்டடி விழுவும். இப்போ தான் இந்த இதெல்லாம் வந்து அள்ளியிருக்காங்க. இது வந்து நேற்று சரிஞ்சதோ தெரியல, அப்படி தான் நினைக்கிறேன். பதுளையில் ஒரு இடத்துல, அதாவது பசறை நினைக்கிறேன், பசறையில் ஒரு இடத்துல நீங்கள் அந்த மண் சரிவு நேற்றும் ஏற்படும்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இதெல்லாம் இப்போ தான் அள்ளி வழியாக்கியிருக்காங்க.
எப்படி அடி மெஷினுக்குன்னு அவனோட மெப்பில் வாரான் பிகாரை எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த ஏரியா எல்லாம் அந்த இடத்துலையும் ஒரு இடத்துல மண் சரிஞ்சிருக்கு. நிறைய இடங்கள்ல நிறைய இடங்கள்ல வந்து மண் சரிஞ்சிருக்கு. நேற்று போனதை விட இன்றைக்கு நாங்கள் இந்த இடத்துல பயணம் செய்கிறது வந்து உண்மையிலே பயமாக இருக்கு. கவனண்டா அம்மா இந்த இருக்கிற ஸ்கூலில் தான் வந்து இப்போ இந்த இருக்கிற ஸ்கூலில் தான் வந்து இப்போ தங்க வச்சிருக்காங்க ஆட்களை. ஸோ அங்கே தான் இருக்கிறாங்க. அந்த ஸ்கூலுக்கு தான் வந்திருக்கோம். அம்மா ஒரு சொச்சம் இருக்கு ஒரு என்னடா இது இந்த போய் அம்மா என்னடாப்பா அது?
பண்ணி பண்ணி ஒவ்வொரு வீடியோ ஃபுட்டேஜ் எடுத்து தான் வந்தோம்.
ஓய்
பெரிய இடத்துல
சரியா.
ஓகே, நாங்கள் இப்போ வரும்போது வழியெல்லாம் காண்பிச்சு வந்திருப்போம். அதாவது இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூலுக்கு வரோம். அதாவது இந்த ஸ்கூலில் தான் தற்காலிக முகாமாக வந்து மக்கள் வந்து தங்க வச்சிருக்கிறாங்க.
முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். இப்படி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்காங்க. அவங்களால முடிஞ்சது ஒரு வேளை வந்து இங்கே ரெண்டு சமைச்சு அவங்களை சாப்பாடு கொடுத்து கொண்டிருக்காங்க. அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம். நாங்கள் நிறைய இடங்களோ எல்லாம் பார்த்துருந்தோம். அப்படித்தான் அந்த சமைக்கிற டீம்லேருந்து ஒருத்தவங்க எங்களுக்கு தெரியுமே.
ம்
ஸோ அப்போ அவங்க மூலம் தான் கான்டாக்ட் பண்ணி நாங்கள் இந்த முகாமுக்கு வந்த நாங்கள். ஸோ இங்கே தான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்த லேடியாண்டா அவங்களெல்லாம் இறந்துருக்காங்களாண்டா, அந்த ஆறு
ஆ அந்த ஆறு பேர் ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஆறு பேர் வந்து இறந்தவங்களா?
இறந்ததா அப்படின்னு சொல்லி ஐயாக்கள் வந்து சொன்னவங்க. சரியா, நீங்கள் இப்போ அந்த இறந்த ஆட்கள் எத்தனை பேர் ஐயா?
எட்டு பேர்.
எட்டு பேரா?
ஓ.
அதில் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்து அம்மா எல்லாம் இருந்துன்னு சொன்னீங்கல்ல?
அம்மா மாதமாக இருந்து ரெண்டு குழந்த இருந்து ஆம்பளை பிள்ளைய ரெண்டு இருந்துச்சு.
யார் யார் எத்தனை பேர் மொத்தம்?
மொத்தம் எட்டு பேர்.
ஒரே குடும்பத்தில் எட்டு பேரா?
ஓ, எட்டு பேரும்.
இறந்தவங்க எட்டு பேருமா? யார் யார் சொன்னீங்க?
தாய், புள்ள, பிள்ளைங்க, வயிற்றுல இருந்த குழந்த கர்ப்பமாக குழந்தைய ரெண்டு ரெண்டு ஆம்பளை பிள்ளைய,
ம் ஆ, கர்ப்பமாவே
அவங்க மாப்பிள்ளை மட்டும் தாங்க மிச்சம்.
மாப்பிள்ளை மட்டும்தான் மிச்சம்.
அப்படிங்களா?
ஆ
ஆ நான் கேள்விப்பட்டிருந்தேன். அதாவது நீங்கள் ப கேள்விப்பட்டிருப்பீங்களா, அந்த ஒரு ஆம்பளை மட்டும் மிச்சமாக இருந்த மற்ற குடும்பத்துல இருந்து ஆறு பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்லி.
ம் மிச்சம். ஆ ஆ
ஆமாம், அவங்க தான்.
ஆ,
ஆறு அந்த பிள்ளைங்கள் ரெண்டு எட்டு பேர்,
ஆ இப்போ அவர்
எட்டு பேர் மொத்தம் எட்டு பேர் என்ன?
மொத்தம் எட்டு பேர்.
எங்கே இருக்கிறார் அந்த அண்ணா?
அவர் பட்டாவத்தை
அவங்க பட்டாளம்.
அங்கே இருக்கிறாங்களா? அவர் அவர் விட்டா இருக்கிறா இல்லாட்டி
வீட்டில் இருப்பாரோ என்னமோ தெரியாது.
வீட்டில் எங்கே இருக்குன்னு தெரியாது.
தெரியாது.
அப்ப இதுவும் வட்டவளை தானே?
இது ப பட்டாவத்தை குரூப் வந்து இது வந்து டிவிஷன் வந்து வேறு வேறு.
வட்டவளை. ஆ, வேற வேற. ஆனா அப்போ அந்த உடலெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்களா? இறந்தவங்களோட உடம்பெல்லாம் கண்டுபிடிச்சாங்க?
ஓ கண்டுபிடிச்சி ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டு அங்கேருந்து இறந்து இந்த பனியை தான் புதைச்சிருக்கு.
ஆஹா. ஆ, அடக்கம் பண்ணியாச்சு.
அடக்கம் பண்ணியாச்சு
எங்கடா
எங்க அடக்கம் பண்ணவங்க?
இந்த பனியை ஆஸ்பத்திரி ஹாஸ்பிட்டல்
இல்லை.
இருக்கா? போனால் பார்க்கலாமா அவங்களோட சமாதி இதெல்லாம்?
சமாதியை பார்க்கலாம். தெரியுமா உங்களுக்கு?
எனக்கு தெரியும்.
இப்போ
காட்டலாம்.
ரோட்டிங் கீழே
தூரம் போகணுமா?
தூரம்
இல்லை பசங்க அவனை போயிட்டு
இல்லை இல்லை,
ஆ
ம்
ஆரம்பத்தில் போயிட்டு அவனை கீழே போடணும்.
சரி, போய்
கீழே போகணும்.
ஆ, அந்த நம்ம போகும்போது அப்படின்னு பார்ப்போம்.
பார்க்கலாம் கட்டாயமாக.
ம்
இப்போ நீங்க எப்படி அங்கே வாழ்றீங்க? இப்போ இப்போ என்ன
என்ன செய்ய வாழ்கிறோமே, என்ன செய்கிறது?
நைட்டு தூக்கம் வருதா உங்களுக்கு மேல?
எங்களுக்கு வரல, எங்கே தூக்கம் வருது? வீடை வீடு விட்டுட்டு இங்கே வந்து கிடக்குறோம், எங்கே தூக்கம் வருது? வீடு வாசல்லாம் போயிடுச்சு.
எல்லாம்
உங்களோட வீடெல்லாம் போயிட்டு அப்படியே
ஐயா வீடு வீடு பெரிய சரிஞ்சு அப்படியே விழுந்து செவரெல்லாம் வெடிச்சு எல்லாம்.
எத்தனை மணிக்கு சரியா அங்கே அந்த சம்பவம் நடந்தது?
இங்கே வந்து எத்தனை மணிக்கு அது
இது பன்னெண்டு மணி போல் சார் இரவு.
இரவா? இரவு
இரவு பன்னெண்டு மணி.
இரவு.
ஆமாம், நாங்களாம் கொஞ்சம் தப்பிச்சு ஓடியாந்துட்டாங்க வெளியே.
அப்போ நீங்கள் எங்கே இருந்தீங்க? எப்படி சத்தம் கேட்க ஓடி வந்தீங்களா?
ஆமாம், இந்த மாதிரி தான் மழைங்க போச்சு அவங்களே. மழை சத்தத்தில் ஒன்றும் விளங்காது.
விளங்காது. அதுதான்
ம்
மழை, சரியான மழை தானே, மழையில் விளங்கலை.
ம்.
அது விளங்காதனால தான் அந்த அவங்க குடும்பம் செத்தது.
அந்த குடும்பம் செத்தது.
ம்
சரி சரி.
இல்லை, உண்மையாக யோசிச்சு பாருங்க. அந்த குடும்பத்தில் எல்லாருமே இறந்து அந்த ஒரு ஆள் மட்டும் மிச்சம் இருக்கிறண்டா அவரோட மைண்ட் செட் வந்து எப்படி இருக்கும்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. உண்மையில வந்து சரியான கவலையாக இருக்கும். அந்த அண்ணாவை நாங்கள் சந்திக்க முடிஞ்சால் கண்டிப்பாக சந்திக்க எங்களால் என்ன செய்யணுமோ பார்ப்போம், தெரியலை.
ஆ,
அண்ட் வந்து அதை இறந்தவங்களை புதைச்ச சமாதி இங்கே தான் இருக்காம். அதை நாங்கள் காட்டுறோம். அதுக்கு முதல்ல வந்து ஒரு டீம் வந்து சமைச்சு கொண்டிருக்கு. அதாவது உங்களுக்கு வந்து ஒரு வேளை சாப்பாடு கொடுக்குறதுக்காக.
ம்
ஸோ அதை அவங்கள அவங்கள பார்க்க போகிறாங்க.
அவங்கள போய் பார்க்கலாம்.
சரி.
சரி, கவனமாக.
Okay okay, thank you.
ஆ சரி.
ஓகே, பார்த்தீங்கன்னா சமையல் வேலைகள் வந்து நடக்குது. நம்ம யார் மூலம் தொடர்பு கொண்டு வந்தோம் அப்படி சொன்னால், நாங்கள் பதுளையில் சாப்பிடக்கூடிய ஒரு கடை இருக்குண்ணே.
ஆ.
ஸோ முரளி அண்ணாவுக்கு தெரிஞ்சவங்க தான் வந்து முரளி அண்ணா கடையில் அந்த அக்கா இருக்காங்க. அந்த அக்காவுக்கு தெரிஞ்சவங்க வந்து அவங்க தம்பின்னு சொல்லி. இப்போ இதை வந்து நீங்கள் இப்போ கிளப்பால் பண்ணுறீங்களா பிரதர்? இல்லை
இப்போ நான் கிளப்பால் நம்ம ஏரியாவில் இருக்கவங்களாம் சேர்ந்து ஒரு இன்றைக்கி ஒரு நாளைக்கு ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு வந்து செய்கிறோம்.
ஓகே. இப்போ டெய்லி இப்போ உங்களுக்கு அப்படி யாராச்சும் வந்து பண்ணுறாங்களா?
இப்போ அந்த மாதிரி கிடைக்குதுன்னா, அப்படி கிடைக்காதனால இங்கே ஆமாம் ஒரே இதாக வாங்கி கொடுத்துருப்பாங்க தானே, அதை வச்சு செய்கிறாங்க.
ஆ
அது இல்லாத நாளைக்கு இப்போ நாங்கள் கேட்டோம் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு. அப்போ சொன்னாங்க இந்த நாளில் வந்து செஞ்சு தாங்க அப்படின்னு.
ஆ
அதனால் வந்து எங்கள் கிளப்பாலையும் ஊரில் உள்ளவங்களும் சேர்ந்து இந்த உதவி செஞ்சுருக்கோம்.
இப்போ
எத்தனை பேருக்கு வீட்டில் சமைக்கிறீங்க இப்போ? எத்தனை பேருக்கு அளவான சமைக்கிறீங்க
இங்கே ஐநூறு பேர் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
இங்கே மொத்தமாக?
ஐ ஐநூறு பேர் இருக்காங்க, தங்கியிருக்காங்க.
எங்கே இருக்கிறாங்க?
எல்லாம் வே- வேலைக்கு போயிருக்காங்க, வேலை வாய்ப்புக்கு.
ஆ.
ஆ
ஏன்னா குளிக்க அங்கங்கே போயிருக்காங்க. அஹ் எப்படியோ ஐநூறு பேர் இருக்காங்க.
ஐநூறு ஐநூறு பேர். எத்தனை குடும்பம் அது?
அஹ் எண்பத்தெட்டு குடும்பங்கள் இருக்கு.
எண்பத் நூற்றி எண்பத்தெட்டு குடும்பம்.
ஆ
ஐநூறு பேர் இருக்கிறாங்க.
இந்த நியூஸில் பார்த்துட்டு அஹ், நம்ம நாங்களும் சொல்லியிருக்கோம், நிறைய பேர் வந்து இத்தனை குடும்ப பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இருபது லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி நேரடியாக வந்து பார்க்கக்குள்ள அந்த இது வந்து தெரியுது. சரி, இப்போ வந்து நீங்கள் அஞ்சூறு பேருக்கு ஏற்ற மாதிரி சமைச்சு கொண்டு இருக்கிறீங்க.
ஓண்ணா.
உண்மையிலேயே வந்து ஒரு பெரிய விஷயம் என்ன, ஏன்னா இந்த பாதையெல்லாம் கடும் மோசமாக இருந்தது வாரது. ஸோ அதையும் தாண்டி வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு வச்சு செய்கிறது பெரிய விஷயம்
சரியா?
இவங்க ஒப்டன்லேருந்து இன்னைக்கு வந்திருக்காங்க.
உங்களோட சார்.
ஆ
ம்.
வந்து அவங்களோட இதில் தான் சமைச்சு கொடுக்குறாங்க.
இப்போ நீங்கள் எல்லாம் இங்கே
நாங்கள் இங்கே தான் தங்கியிருக்கோம்.
நான் இங்கே நாங்கள் இங்கே தங்கி நாங்கள் தான் நாங்கள் தான் சமையல் செய்கிறோம்.
நாங்கள் தான் நாங்கள் இங்கே தான் தங்கி நாங்கள் தான் ச சமையல் வேலையெல்லாம்
இன்றைக்கி இவங்க வந்து எங்களுக்கு உதவி செய்கிறாங்க.
ஆ பார்க்குறீங்க.
உதவி செய்கிறாங்க.
இன்றைக்கி
ஆ
ஆ
இன்னைக்கு எங்களுக்கு சில ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க.
ஆ
ஆ
ஆ
அதனால நாங்கள் ஒரு பத்து பதினஞ்சு பேர் சமைச்சு கொடுத்துருக்கோம்.
சமைச்சு கொண்டு இருக்கிறீங்க.
இவங்க இவங்க வந்து ஹெல்ப் பண்ணாங்க எங்களுக்கு.
மட்
டெய்லி இப்போ ஐநூறு பேருக்கு சமைக்கிறீங்க?
ஓ, மூணு நேரம் சமைக்கிறோம்.
சமைக்கிறது மூணு நேரம் சமைக்கிறோம்.
மூணு நேரம் சமைக்கிறீங்க.
மூணு நேரம் நாங்கள் சமைக்கிறோம். மற்றது எங்களுக்கு மற்ற விஷயங்களை கதை கதைக்கிறோம் நாங்கள் கொஞ்சம்
எத்தனை எத்தனை நாளாக வந்து பேர் இங்கே இருக்கிறீங்க?
ஆ இல்லை
பிரச்சனை. எங்களுக்கு இந்த இதுலேயே மிச்ச நாள் தங்கியும் இருக்க இயலாது. ஏதோ ஒரு வீடு வாய்ப்பு எங்கிட்ட கட்டி அப்படி ஒரு ஹெல்ப் பண்ணக்கூடிய நிலைமைகள் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்.
இப்போ ஒருத்தருக்கு இங்கே நிலைமைகள் தெரியல நினைக்கிறேன் நான்.
ஓ, இந்த ஏரியா இப்போ இந்த இப்போ ஒரு ஏரியா இருக்குன்னு
ஆ ஆ
சார் இந்த
யாருக்கும் தெரியாது, வெளியே தெரியாது.
யாருக்கும் தெரியாது
இல்லை ரைட். இல்லை வெளியில நடக்கிறது தெரியுமா உங்களுக்கு?
இது வந்து எங்களுக்கு ஓ இது வந்து இப்போ
தெரியாது.
தெரியாது.
என்ன விஷயம்
ஜனாதிபதியால் வந்து அறிவிப்பு தெரியுமா உங்களுக்கு? வந்து ஜனாதிபதியால்
செய்தி கேட்கையும் வாய்ப்புகள்
ஆ,
ஒன்றுமே தெரியா?
இல்லை.
இல்லை தெரியாது,
நிறைய செய்தி அந்த விஷயம்
கவர்மெண்டால் என்ன அறிவிச்சிருக்காங்கன்னு தெரியுது இல்லையா உங்களுக்கு?
இல்லை, எங்களுக்கு வந்து இது
ஓரளவு சொல்லுவாங்க, வந்து ஜிஎஸ்
ஓரளவு தெரியும்.
ஒரு எஃப்எம் வந்திருக்குமா இருந்தால் இதான் முதல் தடவை.
சொல்லுவார்.
எங்களுக்கு ஒரு மீடியா வந்திருக்குன்னா இதான் முதல் தடவை. ஆகவே எங்களுக்கு வந்து நடந்த இந்த விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஆறு உயிரிழப்பு இந்த பட்டாவத்தையில் வந்து ஒரே வீட்டில் குடும்பத்தில் வந்து ஆயிரு
ஆ
ஆஹா.
ஆறு உயிரிழப்பு நடந்திருக்கு. அதில் வந்து நடந்திருக்கிறதுல வந்து இங்கே வந்து ஸ்கூலில் வந்து ஐநூறு பேருக்கு இருக்கிறோம். ஒரு நேரத்துக்கு சமைக்கிறோம் ஐம்பது கிலோ ஐம்பது கிலோ அரிசி சமைக்கிறோம்.
ஐம்பது கிலோ அரிசி சமைக்கிறோம் ஒரு நேரம்.
ஆகவே எங்களுக்கு வந்து எங்களுக்கு
ஏன்னா மரக்கறி தான் எங்களுக்கு கொஞ்சம் தட்டுப்பாடுகள். மற்றது மரக்கறி மற்ற இதெல்லாம் கிடைக்குது, கொஞ்சம் கொண்டாந்து கொடுக்குறாங்க.
கவர்மெண்டால் கொடுக்குறாங்களா இல்லாட்டி தனிப்பட்ட முறையிலையா எப்படி?
கவர்மெண்ட்லையும் கொண்டாந்து கொடுத்தாங்க,
ஆ.
அதான் இப்போ இங்கே பெருசாக இங்கே வாரது குறவு, இது எதுவுமே கிடைக்கிறது கொஞ்சம் குறவு.
தனிப்பட்ட முறையிலையும் கொண்டாந்து கொடுக்குறாங்க. வாரது மற்றது குறவு.
ஏன் இங்கே இங்கே வார பாதை கஷ்டம்ன்றதாலையா?
ஏன்னா வார
பாதை இப்போ இன்னைக்கு ரோட் பாதைகள்
தெரியாது, இந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கிறோம்ட்டு தெரியாது. பத்தாவது
சரி, இப்போ முதல்ல
எங்களுக்கு இந்த இது நடந்து இந்த பேரிடர் தாக்கம் நடந்து எங்களுக்கு முதல் தடவை வந்து இந்த பாருங்க, முதல் இங்கே அந்த அந்த சிலிப்பு வந்ததுக்கு எங்களுக்கு அந்த இதை வந்து இன்னும் அஸ் பண்ணவே இல்லை. நாங்கள் அங்கங்கே மீடியா அங்கங்களும் சொல்லியும் அந்த இடம் வந்து எங்களுக்கு பிரதான பாதை தான். எங்களுக்கு இருக்க ஒரு சின்ன பாதை ஒன்று தான், அதில் தான் போயிட்டு இருக்கு. அதில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணித்தேலம் போகுது.
எஸ்டேட் பாதையில் தான் ப- போய்கிட்டு இருக்கோம்.
ஒரு பத்து நிமிஷம் போகிற வாகனம் வந்து ஒரு மணி ரெண்டு மணித்தேலம் போகுது அங்கே போய் சேர்றதுக்கு. ஒரு பிளாக் ஒரு சின்ன ரோடு தான் இருக்குது. அந்த ரோட்டையும் ஸ்டேட்டாலையும் தனியாக செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இங்கே பிரதான ரோட்டுக்கு தானே, அந்த பிரதான ரோட்டையும் பாருங்க இன்னும் எடுக்காமல் இருக்கிறாங்க. அந்த அன்னைக்குல வந்து ஒரு சின்ன தூரம் தான்.
இப்போ நீங்கள் வந்து எத்தனை வருஷமா இந்த மலைப்பிரதேசத்தில்
ஓ
அது
வாழ்றீங்க?
நாங்கள் இரு இருநூறு வருஷங்கிறது அந்த இருநூறு வருஷம்னா அந்த இருநூறு வருஷம் நாங்கள் இருக்கிறோம் தானே.
பரம்பரையா இங்க. ஓ, எங்களுக்கு இப்போ ஐம்பது ஐம்பத்தேழு வயசு ஆகுது.
எங்களுக்கு நான் எனக்கு நாற்பது வயசு ஆகுது.
ஆ,
அந்த எங்களை வந்து குடியமர்த்தின
நான் பிறந்தது இங்கே தான் வாழ்றேன் நான்.
நாற்பது வயசுல
ஓ, நாற்பது வயசு
எனக்கு ஐம்பத்தி
சரி,
ஆச்சு எங்களுக்கு.
மூணு வயசு.
ஐம்பத்தி மூணு வயசு.
இன்னமும் நாங்கள் அந்த லயத்துக்குள்ளேயே தான் இருக்கிறோம்.
இன்னும் லைட்டில் தான் இருக்கோம் நான்.
அந்த குருவி
இப்போ இதுக்கு இதுக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு நீங்கள் வேறு இடங்கள்ல போய் இருக்கிறேன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு ஓகேயா?
ஓ எங்களுக்கு
சொன்ன எங்க அங்க எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு வசதி செய்து கொடுத்தீங்கன்னா
எனக்கு இடம்
கண்டிப்பா
ரொம்ப
எங்களுக்கு ஒரு தமிழ்
கண்டிப்பா.
நல்லதா இருக்கும்.
கிடைச்சிருக்கு.
இப்போ இருக்க முடிஞ்ச இடங்கள்ல வந்து இருக்கலாம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க கவர்மெண்டால.
இன்னும் ஒன்றும் அப்படி இல்லை.
அப்படி இல்லைண்டா கவர்மெண்டால செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வேறு இடங்கள்ல காணி தந்து அங்கே வந்து உங்களை குடியேற்றதா வந்து சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு தெரியல, ஆனால் கவர்மெண்ட் உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு கவர்மெண்டால போய் கொண்டிருக்கிறதால கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்ல விஷயம் நடக்கும்.
ஆமா,
ஆனால் இதை நீங்கள் இந்த இடத்தை திரும்ப ஒருக்கா நீங்கள் பதிவு செஞ்சு கொள்ளுங்க, இது என்ன இடம்ன்றது ஒருக்கா
இது
இந்த இடத்துக்கு
சொல்லுங்க.
இது
பட்டாவத்த தமிழ் வித்யாலயம். அஹ் பட்டாவத்த குரூப் தான், ரொம்ப குரூப் தான் குறிகள்ல வந்து அஹ்,
ஓகே, இந்த இந்த ஏரியாவோட அட்ரஸ் சரியா சொல்றீங்களா?
இது வந்து பட்டாவத்தை இது வந்து குரூப் வந்து நாலு டிவிஷன் இருக்குது.
பட்டாவத்த.
குறிகுலையில் நூற்றுக்கு வந்து அஞ்சு வீதம் வந்து பட்டாவத்தை ஸ்டேட்டில் உள்ளவங்க இங்கே இருக்கிறாங்க. கூடுதலாக குருவிகுலை தோட்டம், குருவிகுலை தோட்டத்தில் உள்ளவங்க தான் மீதி பகுதியில் இருக்கும். மற்ற அடுத்த முகாம் ஒன்றுக்கு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில், அதில் வேபத்தைங்கிற ஒரு ஸ்டேட்டில் உள்ளவங்க அந்த பாடசாலையில் இருக்கிறாங்க, சிங்கள பாடசாலை ஒன்றில்.
ஆ.
மற்ற சேர்ச்சில் ரெண்டு கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, அவங்க இது பண்ணியிருக்காங்க. ஆகவே எங்களுக்கு இது தற்காலிகமாக எங்களுக்காக ஒரு இதை ஒன்று வாங்கி தராங்க. நிரந்தரமாக எங்களுக்கு ஏதாவது ஒரு இருக்கிறதுக்கு எங்களுக்கு பெற்றுக் கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு
நிரந்தரமா எங்களுக்கு ஏதோ ஒரு வீடு வாய்ப்புகள் கிடைச்சா நல்லா இருக்கும்னு நான் யோசிக்கிறேன்.
கண்டிப்பாக முக்கியமான முக்கியமாக அறிவிச்ச விஷயத்தை நான் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு.
செய்யுங்க.
அதாவது என்னென்னா, இப்போ உங்களுக்கு முழுமையாக உங்களோட வீடு இழந்துருந்தீங்களா அது அந்த இடத்துல வீடு கட்டி போகலாம்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபா தருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க கவர்மெண்டால். அப்படி இல்லைண்டா பகுதி அளவில் பாதிக்கப்பட்டிருந்தா இருபத்தஞ்சு லட்சம் ரூபா தருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அப்படி நீங்கள் திரும்ப அந்த இடத்துல போகல, ஏன்னா சிவப்பு எச்சரிக்கை இருக்குது, திரும்பியும் இதே ஒரு பிரச்சனை வரும்னு சொல்லி அவங்களால அடையாளப்பட்டப்பட்டால் உங்களுக்கு வேறு ஒரு இடத்துல காணி தந்து, அப்படி இல்லாட்டி காணி வாங்குறதுக்குரிய காசு தந்து ஐம்பது லட்சம் ரூபா வீடும் கட்டி தர போகிறாங்க.
ஆமா,
கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபா தரப்போகிறோம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அப்படி தந்தா ரொம்ப நல்லதா இருக்குங்க. ஏன்னா இருக்க வேணாம்னு தான் சொல்றாங்க.
கண்டிப்பாக அது வந்து இப்போ நிறைய நாளாக உதவி செஞ்சு கொண்டிருக்காங்க. அது வந்து எல்லாருக்கும் கிடைக்கும்ன்றதை வந்து சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி வந்து இது ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். நீங்கள் வந்து இப்போ அந்த ஆன்லைன் ஃபார்ம் வந்து விட்டுருக்காங்க வெளியில். அது இங்கே விளக்கம் தெரிஞ்சவங்க ஒருத்தவங்களை எங்களை கான்டாக்ட் பண்ணுவோம், நாங்கள் அதை சொல்லி தரோம் எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லி. இப்போ நீங்கள் ஜிஎஸ் மூலமோ மற்றவங்களோட அறிவித்தல் செய்யலைண்டா நீங்கள் வந்து நீங்களாகவே செஞ்சு கொள்ளலாம். இதை வந்து இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி செய்யலாம். எங்களால் முடிஞ்சது இந்த வீடியோ எடுத்து நாங்கள் அதை வந்து பப்ளிஷ் பண்ணுறோம். இப்படி ஒரு இடம் இருக்குது.
வழியில உங்களோட நிலைமையில காண்பிக்க கூடியமா?
ஆ, இப்போதைக்கு நீங்க சொல்லவும் தான் அந்த ஆன்லைன்ல போட்ட விஷயங்கள் உங்களுக்கு தெரியும், இல்லாட்டி தெரியாது.
கண்டிப்பாக தெரியாது பார்த்தீங்கன்னா.
எங்களுக்கு மீடியா இன்னும் கரண்ட்டுங்கிறதே வந்து கிடைச்சி இந்த ரெண்டு நாள் தான்.
ஏன்னா சில நேரம் கரண்ட் இல்லாம போய் தான்
பத்து நாள்
கரண்ட்டு கிடைக்கவே இல்லை. அந்த எங்களோட தூணெல்லாம் உடைஞ்சனால
இப்போ தான் கரண்ட், இப்போ தான் கரண்ட் எங்களுக்கு
அப்ப வெளியில என்ன நடக்குதுன்றது உங்களுக்கு இங்க தெரியாது.
எ எங்கேயும் தெரியாது.
பார்க்க டிவி பார்க்க அப்படி இப்படி எங்களுக்கு வாய்ப்பு இல்லை.
எங்களை பார்க்குறதுக்கு அப்படியா இருந்தாலும் இங்கேயும் கரண்ட் இல்லாமல் நாங்கள் ஜெனியால் தான் போட்டு இது
ஆ ஆ ஜெனி போட்டு தான்
இதான் நான்
பண்ணி பார்த்தோம்.
நாங்கள்
இருக்க இடம் வந்து இப்படி தான் இருக்கு.
அதை எதையும் பார்க்குறதுக்கு மீடியாவில் பார்க்குறதுக்கான
ஆஹா
நான் இப்படி தான் இருக்கும்.
வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கல.
இதுக்குள்ள தான் நாங்கள் இருப்போம்.
ஆ சரி, இப்போ இந்த ஆறு பேர் இறந்தவங்களை வந்து
இந்த புளி உள்ளுக்கு தான் இருக்கோம் நாங்கள்.
ஆறு பேர் நம்மளும்
புதைச்ச
அது பட்டா
பட்டா
அந்த அங்கே அந்த ஒரு இந்த இங்கே
ஏ, அவங்க அவங்கள வந்து புதைச்ச இடம் எங்கேயோ இருக்குன்னு சொல்லி சொன்னா பார்க்கலாமா?
இந்த இங்கே நாங்கள் தான் புதைச்சோம்.
அதை பார்க்கலாமா?
நீங்க தான் புதைச்சீங்களா?
பார்க்கலாம்.
நாங்கள் தான் ஆறு பேர், நாங்கள் கையில் தான்
ஓ, நாங்கள் தான் புதைச்சோம்.
ஒரு கொண்டு காட்டுறீங்களா?
நாங்கள் நாங்கள் தான் ஆறு பேர் போட்டாங்க.
அந்த குடும்பத்துல மிஞ்சினது யாரு யாரு?
மிஞ்சினது அவங்க அம்மா அப்பா இருக்காங்க, அண்ணன் தம்பி ஒரு மூணு பேர் இருக்காங்க. மற்ற பொம்பளை ஆள்கள் எல்லாம் இறந்துட்டாங்க.
அவங்களோட நிலை
அதில் ரெண்டு
அதுல
சின்ன பிள்ளைங்க ரெண்டு பேர் எங்க கையால் தூக்கி கொடுக்குறாங்க.
குழந்தைகளும் ரெண்டு இறந்து வயிற்று கர்ப்பிணி.
எங்க கையால் தூக்கி சின்ன பிள்ளை ரெண்டு
ஆ
வயிற்றுல உள்ள பிள்ளைங்க
அது அது
எப்படி மீட்டு எடுத்து நீங்கள்?
ரெண்டு இருக்கு.
நடந்த விஷயம் என்னன்னு கேட்டால், அந்த
ஆ.
அது வீடெல்லாம் உடச்சி தான் இருக்கும்.
அம்மா ஒ- ஒரு விஷயம் முக்கியமான விஷயம், அந்த அம்மா பட்டாவத்திலேருந்து தூக்கிட்டு வராங்க. அந்த ப- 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 பீரோ விழுந்து அவனோட அம்மா வயிற்றுல பட்டு, இப்போ அவங்க சொன்னாங்க என்னை அரை மணி நேரத்துக்கு ஹாஸ்பிட்டல் கொண்டு போனால் என்னை காப்பாற்றினா அந்த அம்மாவும் சொன்னாங்க. நான் இருக்கிற வீட்டுக்கிட்டேருந்து மேலேருந்து ஆட்டோவை கேட்டாங்க. எனக்கு ஆட்டோ போகிறதுக்கு வழி இல்லை.
வழி இல்லை, எல்லா ரோட்டு இல்லை,
அந்த சின்ன ரோட்டு வரையில்லாத இப்படி குழியும் குழி பள்ளமாக இருக்குது, ஸ்டேட்டால் குழி. அந்த அம்மாவும் அந்த இருபது நிமிஷத்துல கொண்டு போயிடலாம் போயிடுச்சு வ- அந்த ரோட்டு பிளாக்னால. அது அதனால அந்த அம்மா உயிர் இழந்துட்டாங்க. அந்த டூவின்ஸ் ரெண்டு குழந்தை
அப்போ உயிரோடு இருந்தாங்களா?
இது ரெண்டு நாங்கள் தான் அதை இது
டூயின்ஸ், அந்த பாபா வந்து டூயின்ஸ்
அப்போ கண்ணுக்கு
பண்ணுவோம்.
ரெண்டு குழந்தை.
முன்னுக்கு தானே உயிரிழந்தாங்களா?
ஓ ஓ ஓ வாகனத்தால் தூக்கிட்டு வந்த அந்த ரோட்டால, அந்த
ஓ my God.
எல்லாமே தூக்கி தான் வந்தாங்க.
ஸ்டேட் ரோட்டால் ஒன்று இருக்கு, அந்த ரோட்டை
ஆறு பேரையும் அந்த வழியா
அந்த வழி தான் தூக்கிட்டு
அந்த
இதான் இதான் ரோட்டு
வந்தாங்க.
ரோட்டு சரியாக செஞ்சிருந்தா, அந்த ஒரு நான் மூணு கிலோமீட்டர் ரோட்டு சரியாக அந்த செஞ்சிருந்தா அந்த அம்மா உயிர் காப்பாற்றிருக்கலாம்.
காப்பாற்றிருக்காங்க.
ஏய்,
அப்படியான ஒரு சூழ்நிலை
இந்த ரோட்டு இந்த ரோட்டுனால தான் இந்த
ரோடாலதான்
இந்த பிரைவேட்
யார் உள்ள உள்ள இருந்து யார் காப்பாத்திட்டு கூட்டிட்டு வந்தவங்க?
காப்பாற்றுறது. இந்த ரோட்டு பிரச்சனை தான் உயிர் காப்பாற்றுறாங்க.
இப்போ எல்லா கொடிகளும் சேர்ந்து தான் எல்லா விஷயங்களையும் தூக்கிட்டு தான் வந்தாங்க.
ரோட்டு பிரச்சனையால தான்.
ரோட் பிரச்சனை.
எல்லாம் தூக்கிட்டு தான் வந்தாங்க.
வாகனம் எல்லாம் வாகனம் போக இல்லாத நிலைமையில தான் இருந்துச்சு.
வாகனத்தில் போகிற தூக்கிட்டு தானே ஓடுனாங்க.
முக்கியமான வந்து ஒரு விஷயம் சொல்லணும்னா, நாங்களே இப்போ பயந்து வந்து நாங்கள் இப்போ வந்துட்டு திரும்ப போகலாமோன்றதை யோசிச்சாங்க. ஏன்னா சம்டைம் தெரியாது, திரும்ப ஒருக்கா சரி வருமானு தெரிஞ்சுன்னா சொல்ல இல்லை.
மழை எதுவும் வந்தா
அதானே வந்து உண்மையா.
கல்லெல்லாம் தொங்கி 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 இருக்கு அப்படி.
ஓ தொங்கி தொங்கி
தொங்கி தொங்கி தொங்கி இருக்கு.
கண்டிப்பா இவங்க
அது ஒரு இந்த இப்போ நீங்கள் இங்கே வரக்குள்ள பார்த்துருப்பீங்க, பெரிய கல் ஒன்று இருக்கு.
பெரிய கல்லூரி
அந்த
அது எங்களுக்கு
பார்த்தாங்க சிரிப்பாங்க.
கல் சில நேரம் எனி எந்த டைம்ல வருதுன்னு சொல்ல இயலாது.
பயமாகவே இருக்கு ஆனால் போகிறதுக்கு எங்களுக்கு.
ஏன்னா அந்த ஒரு ஏரியாவே ஒரு மூணு ஏக்கர் மாய்க்கு வெடிச்சு அப்படியே வந்து தள்ளிக்கிட்டு நிற்கிது. அது சி மழை பெஞ்சா
இங்கே இந்த குறிகொலையில் குறிகொலை இருக்கிற அவ்வளோ மக்களுக்கும் எல்லாத்துக்கும் பொதுவாக சொல்கிறேன், எல்லாத்தையும் சேர்த்து ஒரு இடத்துல எங்களுக்கு ஒரு அஹ், குடியமைப்பை ஒன்று அமைச்சு கொடுத்தீங்கன்னா அஹ், பெரிய உதவியாக இருக்கும்.
காணி வீடுகளை கொடுத்தாங்கன்னா செய்து கொடுத்தாங்கன்னா
எங்களுக்கு இந்த மீடியா வந்தது, மீடியாவை தான் நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டோம். இது மட்டும் இல்லை, நிறைய பேர் கதைக்க இருந்தாங்க.
எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ம்
அஹ், ரெண்டு மீடியா வந்ததுக்கு நாங்கள் தான் தகவல் கொடுத்தோம்.
இதான் பெஸ்ட் டைம் எங்களுக்கு மீடியா வந்து எங்களை இது பண்ணது வந்து
இத்தனை நாளும் எங்களுக்கு இங்கே தங்க இயலாது.
இந்த மீடியா வந்ததுக்கு பெரிய உதவி. இன்னும் விஷயம் சொல்கிறதுக்கு காத்திருக்கும். ப- திடீர்னு சொல்லவும் எங்களுக்கு அந்த விஷயங்கள் சொல்ல ஆர்வம் இல்லை.
கண்டிப்பா. அதாவது
அஹ் எங்களுக்கு உள்ள பெரிய சேலத்தோட அவர் வந்திருந்தார். வந்து அவரை எதிர்பார்த்து கொண்டு கதைக்கிறதுக்கு அன்றைக்கு வந்து அஹ் மேலோட்டம் விஷயங்களை சொல்லிட்டு போனார். இந்த இப்படியான த சரியான தகவல்கள் எனக்கு கிடைக்கல.
ம்
இப்படி ஒரு அந்த போமோட் இருக்குமா இருந்தால் எங்களுக்கு அறிவிச்சிங்கன்னா பெரிய விஷயமா இருக்கும்.
அறிவிச்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
இல்லை, கண்டிப்பாக
ஏன்னா
நல்ல ஒரு காணிகளை கொடுத்தாங்க, வீடுகளை கொடுத்து.
ஏன்னா பாதிக்கப்பட்டவங்க அஹ் பாதிக்கப்பட்டவங்க அந்த விஷயத்த சரியான அந்த ஃபார்மட்டை ஃபீல் பண்ணி அனுப்புறதுக்கு அஹ் உங்களுடைய தகவல் கிடைக்குமா இருந்தால் எல்லாத்துக்கும் பெரிய உதவியாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கவர்மெண்டால் வந்து அந்த ஃபார்ம் வந்து வெளியிட்டிருக்காங்க, அப்ளை பண்ணலாம்னு சொல்லி பாதிக்கப்பட்டிருந்தா அதை நாங்கள் வந்து உங்களுக்கு காட்டி தரோம்.
ஆ
இப்போ அந்த புதைச்சவங்களோட ஒருக்கா பார்க்கலாமா? அந்த இடத்துக்கு போவோமா? அவருக்கு ஆறு வாரீங்களா?
ஆ ஓ வாரம் வாரம் வாரம்.
அவருக்கு போவோம்.